நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இப்போது இந்த ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு ரிஷபத்துக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. குரு பொறுத்தவரையிலும் இந்த ரிஷப துலா ராசிகளுக்கு நல்லவர் அல்ல, நல்ல ஆதிபத்தியம் அல்ல. இருந்த போதிலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ராசியில் குரு வரார், ஜென்ம குரு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு. என்னங்க, ஜென்மத்தில் குரு வந்தால் வனவாசம், ராமரே வனவாசம் போனார், அப்போ எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வராது, பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை. ஒன்றாம் இடத்துல இருக்குது கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வாக்கு ஏற்படும், ஒரு மாறுதல்கள் ஏற்படும். இது வரைக்கும் இருந்த ஒரு நிலைகள் எல்லாம் டோட்டலாக மாறும் உங்களுக்கு.
நிலைகள் மாறும். உத்தியோகம் அதாவது வேறு தொழிலுக்கே மாறலாம், தொழில் மாறலாம், உத்தியோகம் கூட நேச்சர் உத்தியோகம் நேச்சர் ஆஃப் ஒரு ஒர்க்கு கூட மாறக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஆனால் எந்த மாற்றம் ஏற்பட்டாலும் அனுகூலத்தை தரும். இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாமா? அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க, பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். இந்த அஞ்சாம் இடங்கிறது ஒரு குழந்தை பாக்கியத்துக்கான ஆண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கேது இருந்தார். அப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் லேட்டாக இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் அமைஞ்சிருக்காது. ஏற்கனவே வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நீங்கள் 10 ஆண்டு 5 ஆண்டாக குழந்தை இல்லைன்ற முயற்சி பண்ணுறவங்களுக்கும் நடந்திருக்காது. இப்போ குரு பார்க்க கோடி நன்மை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சந்தோஷமான இடம் அஞ்சாம் இடம் வந்து சந்தோஷம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடுக்கு உள்ளவர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பீங்க. அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். அது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த ஆண்டு நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சனி பார்த்திருந்தார். கடந்த ஆண்டு வந்து திருமணத்தை தள்ளி போச்சு, திருமணம்லாம் கைகூடி வரல. இப்போ திருமணம் கைகூடி வரும். ஏன்னா குரு பார்க்க இப்போ சனி பார்க்கிறார், இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை, திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தது, பிரச்சனை இருந்தது, பிரிவினை இருந்தது கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் ஆதரவு நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். இந்த ஏழாம் இடம் என்பது நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. நண்பர்கள், பழைய நண்பர்கள் இருப்பாங்க, டச்சு விட்டு போயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் லைனுக்கு வந்து பேசி நல்ல உறவாடக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை அதாங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு.
அடுத்தது அங்கிருந்து எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலே மிக மிக சிறப்பு. அதாவது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். இல்லை ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 9ஆம் இடம் அப்படின்னும் போது தந்தையால் அனுகூலம், பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். இந்த 5ஆம் இடத்தை குரு பார்த்து 9ஆம் இடத்தையும் குரு பார்க்குதுன்னா குருவருளும் திருவருளும் நிறைந்த ஒரு ஆண்டு இந்த ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு. 10ஆம் இடத்துல சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ 9ல் குரு இருக்கார் அப்படின்னா அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, குறிப்பாக கலைத்துறை, ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் இல்லையா ரிஷபராசி அன்பர்கள். இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சின்ன திரை பெரிய திரை பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயங்கக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே வேலைவாய்ப்பு இல்லை, நான் சும்மா இருக்கேன், பசி பட்டினியாக இருக்குன்னு சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சீரியலோ ஒரு படமோ வாய்ப்பு கிடைச்சி நல்லா சம்பாத்தியத்தை பார்க்கணும். ஏற்கனவே ஒரு படம் பண்ணுறவங்க இன்னொரு படமோ இன்னொரு சீரியலோ கிடைக்கும். ரொம்ப பிஸி ஷெட்யூல் ஆகிடுவீங்க, நல்லா சம்பாத்தியம். ஏன்னா 10ல் சனி இருந்து உங்களை பிஸியாக்கி விடுவார். சனி பகவான் பிஸியாக்கி குரு உங்களுக்கு இன்னும் பிரமாதமாக பலனை தரப்போகும். யோக பாக்கியங்கள், தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, அது பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா தொலைக்காட்சி துறைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ராகுவும் சாதகமாக இருக்கார், சனி பகவானும் சாதகமாக இருக்கார். எல்லாமே உங்களுக்கு இந்த ரிஷப ராசிக்கு சம்பாத்தியம், நல்ல சம்பாத்தியம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டு, சந்தோஷகரமான ஒரு ஆண்டு, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு ஆண்டு. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும்.